அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி வீட்டுல கடை சாப்பாடு வாங்கிட்டு வந்து பாண்டி அம்மாவும் சவுந்தரபாண்டியும் சாப்பிட்றாங்க. சனியன் பரிமாறுறாங்க.
ஏ
சனியா, எந்த கடையிலடா இந்த சோத்தை வாங்கின? சொக்கனுக்கு வைக்கிற கஞ்சி மாதிரி இருக்கு, போற கஞ்சி ஆட்டவல நீ ஊத்துற.
வெள்ளைக்கு
ஏ சவுந்தரம், சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லையேங்கிறாங்க பாண்டியம்மா.
ஐயா
ஊர்ல பாதி பேர் இந்த ஹோட்டலில் தாங்க ஐயா சாப்பிட்றாங்க. உங்களுக்கு வாய்க்கு வக்கனையா ருசியா வேணும்னா பாக்கியம்மா சமைச்சு கொடுத்தாங்கன்னா தான் உண்டு.
உங்களுக்கு
அவங்கள தவிர வேற யாரும் என்ன கொடுத்தாலும் அமிர்தத்தையே கொடுத்தாலும் அது இப்படி தாங்க ஐயா இருக்குங்கிறாங்க. ஐயோ பாக்கியா சமைக்காம எப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறா பாரு. டேய் சவுந்தரம், எம்பிட்டு நாளைக்கு இப்படியே சுருண்டு படுத்திருப்பா, வயிறு கவக் கவக் கவக்கன்னு தன்னால கூச்சுனா பொட்டாட்ட எழுந்திருச்சு சமைப்பா பாருங்கிறாங்க பாண்டியம்மா. ஏ சனியா, என்னது எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தொலைச்சுதானே ஆகணும். அங்க இருக்குது அப்பளம், அந்த அப்பளத்தை எடு, என் வாயவே பார்க்காத, எடுத்து தொலைடா அப்படின்னு சொல்றாங்க. சனியன் அந்த அப்பளத்தை எடுத்து வைக்கும்போது பரணி வராங்க. அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. ஏலே மருமகளை, என்னது என்னமோ உன் புருஷனுக்காக அம்பிட்டு ஆவேசமா பேசிட்டு போனியே, இப்போ எதுக்கு இங்க வந்து எங்களை பார்க்கறதுக்காக வந்து நிக்கிறேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முதல்ல மனுஷன் வருவானா, நான் எங்க அம்மாவை பார்க்க வந்தேங்கிறாங்க.
சரி
சரி, அம்மாவை பார்க்கறது இருக்கட்டும். சரி சரி, அந்த வெறும்பைய சண்முகம் அந்த நொசக்கிய வாழா வெட்டியை கூட்டிட்டு போனானே, அவன் எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. வாழா வெட்டின்னு நீங்க சொல்லக்கூடாது, வரட்டும், அவன் வந்து என்ன செய்யறான்னு அப்புறம் பார்க்கலாம்.
முத்துப்பாண்டி
ஆனா ஒன்றும் அவன் தங்கச்சியா யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு போகல, தங்கச்சியை மேலதாளத்தோட கூட்டிட்டு போயிருக்கான்.
சண்முகம் அவன் தங்கச்சி
அது மட்டும் இல்லை, என் மாமாவோட கேவலமான வேலையை பாருங்கன்னு ஊர் முழுக்க சொல்லிட்டு தான் அவன் கூட்டிட்டு வந்திருக்கான். அட ஆமாங்க ஐயா, அந்த பிட்டு நோட்டீஸை நானும் தாங்க ஐயா பார்த்தேன்னு சனியன்னு சொல்றாங்க.
நீ
பார்த்தது ஒன்றும் முக்கியம் இல்லை, அது ஊரே பார்த்துருக்குதே, அதுதான் முக்கியமான விஷயங்கிறாங்க பரணி.
அந்த
நோட்டீஸை எல்லாரும் படிச்சு பார்த்துட்டு இந்த சவுந்தர பாண்டி உங்க ஐயா தான் அசிங்கப்பட்டு நிக்கிறாரு, உங்க ஐயா முகத்துல தான் எல்லாரும் காரி துப்ப போறாங்க. அது மட்டும் இல்லை, என் தங்கச்சி அங்க ஏன் கஷ்டப்படணும், என் வீட்டுல வந்து சந்தோஷமா இருக்கட்டும்னு அவன் தங்கச்சியை அவ பெருமையா ஊருக்கு முன்னாடி கூட்டிட்டு போனதை நினைச்சு சண்முகத்தை தான் எல்லாரும் பாராட்டுறாங்க.
மேல
மேலதாளம் போட்டா அவனை பாராட்டுவாங்களா, நாலு காசை விட்டு எறிஞ்சா என்னையும் தான் பாராட்டுவாங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க சவுந்தரபாண்டி, விட்டெறிஞ்சா வருவாங்கன்னு தப்பு கணக்கு போடுறீங்க சவுந்தரபாண்டி.
காசை விட்டு உண்மையான
உண்மையான பாசத்தையும் அன்பையும் கொட்டி கொடுத்து அவன் தங்கச்சியை கூட்டிட்டு போயிருக்கான்.
அந்த இடத்துல
இடத்துல ஒரு அண்ணனாவும் மனுஷனாவும் அந்த இடத்துல நின்று கெத்தா ஜெயிச்சிருக்கான். மனுஷனாவும் சரி மாமனாராவும் சரி. ஆனா நீங்க அந்த இடத்துல தான் அசிங்கப்பட்டு கொண்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு அசிங்கப்படுறதுதான் புதுசு இல்லையே, இதுக்காக நீங்க ஒன்றும் வருத்தப்பட போறது இல்ல. சரி, நான் வந்த வேலையை பாக்குறேன், உங்ககிட்ட என்ன எனக்கு வெட்டி பேச்சுன்னு சொல்லிட்டு பரணி அவங்க அம்மா பாக்கியத்தை தேடிட்டு போறாங்க. நீ சவுந்தரம், என்னது பரணி இப்படி வந்து பேசிட்டு இருக்கான்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. அவ பேசுனதை விடக்கா அவ கையில கொண்டு வந்தாலே டிப்பன் கேரியர், அதை பாத்தியா நீ? ஏ சனியா, பாக்கியம் என்ன அம்புட்டு சாப்பாடுமா சாப்பிட போறா அப்படிங்கிறாங்க. ஐயா, அம்மா எந்த நாளையில அம்புட்டு சாப்பாடு சாப்பிட போறாங்க, கொஞ்சமா சாப்பிட்டு மிச்சமெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுவும் எசக்கி கைப்பக்குவமா செஞ்ச சாப்பாடுங்க ஐயா, பாட்டையை கலப்பமல்ல, ருசியோ ருசியா தானே இருக்கும்.
இருக்கும்.
சனியா, பரணி போனதுக்கு அப்புறமா எப்படியும் நிறைய சாப்பாடு இருக்கும், அதை நாம சாப்பிட்டுருவோங்கிறாங்க. இல்லை தம்பி பாவி, ஒரு ரூபா சாப்பாட்டுக்கு மானம் கட்டி நிக்கிறாப்புல ஆயிப்போச்சு.
அட அட
போருக்கா, பசின்னு வந்துட்டா மானமாவது மரியாதையாவது. ஆமா ஏக்கா, நீ தான் ஒரு கட்டு கட்டி சனியன் தான் பார்த்து பார்த்து சோறு போட்டுக்கிட்டே இருக்கானே, தின்னுக்கிட்டு தானே இருந்தேங்கிறாங்க.
ஏ
அட எங்கடா இது உப்பு கறிக்குது, எங்கேயாவது வாயில வைக்க முடியுதா, ஏன்டா டேய். பரணி தட்டுல சாப்பாடு போட்டு அம்மா ஒரு வாயாவது சாப்பிடுமா, எழுந்துருமா, எழுந்திருச்சு கோருங்கிறாங்க.
எதுக்குல
பரணி, எனக்கு அக்கறையா சாப்பாடு கொண்டு வந்திருக்க, நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல உன் புருஷன் தான் என் மருமகளை கூட்டிட்டு போயிட்டானே. அம்மா இப்பதான் அப்பாவுக்கு பதில் சொல்லிட்டு வந்த, நீயும் ஆரம்பிக்காதம்மா, ஒழுங்கா எழுந்திருச்சு சாப்பிடுங்கிறாங்க. பாக்கி எழுந்திருச்சு கொண்டு அழுதுகிட்டே சொல்றாங்க.
நான் சொன்ன
யாரும் கேட்க மாட்டீங்க, என்ன மதிக்கவும் மாட்டீங்க. ஆனா பாண்டி பையன் வந்தானா கேட்பானே, அவனுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
அது
எசக்கியோட பிரச்சனை, அவ வந்தா பதில் சொல்லிக்க போறான், அதை பத்தி உனக்கு என்னமான்னு கேக்குறாங்க பரணி.
இப்பதான் பாண்டி பையன் பேசினா, நடந்த அம்பட்டியும் சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு அனுப்பி வச்சின்னு அம்பட்டு கோவப்பட்டான் தெரியுமா? அம்மா சாரோட கோவம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியும், அவனை எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியும், நீ எதுக்கு அழுகுற?
சரி
இந்தா இதை முதல்ல சாப்பிடுங்கிறாங்க. ஆமா இது எதுக்குடி எனக்கு, நான் இருந்தா என்ன செத்தா என்ன, தான் முக்கியமா, எனக்கு இது வேண்டாம் கொண்டு போ.
இந்த சோறு
ஆமா தாயே நீ சாப்பிட்டாகணும்னு இது உன்னோட மருமகளோட கட்டளை. எங்க அத்தை சாப்பிடாம கிடக்கும், சிவபாலனும் சாப்பாடு இல்லாம இருப்பான், இதை கொண்டு போய் கொடுத்தே ஆகணும்னு உன்னோட மருமகளோட கட்டளை. கொண்டு போய் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன்னு மூக்கால் அழுதா, அதனால தான் நான் எடுத்துட்டு வந்தேன், நீ சாப்பிடு. லே பரணி அம்பட்டு பாசம் இருக்கிறவ இந்த எசைக்கு எதுக்காக என்ன விட்டு இந்த வீட்டை விட்டு அவ எதுக்கு போனா? அம்மா அதுக்கும் காரணம் இருக்குல்ல, முதல்ல நீ சாப்பிடு, இந்தா நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி பரணி ஊட்டி விடுறாங்க. பாக்கியம் சாப்பிடுறாங்க.
அது
என்ன காரணம்னு சொல்லு நானும் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க. என் தங்க பிள்ளையில அதை நான் காரணத்தை சொல்றேன், முதல்ல ஒரு ரூபா வாங்கிக்கோமா அப்படின்னு செல்லமா பரணி ஊட்டி விடுவோம். அடிப்போடி கோட்டிக்காரி அப்படின்னு சொல்லி பாக்கியம் சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அம்மா நீ
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எசைக்கு ஒன்றும் அந்த வீட்லயே இருந்துட மாட்டா, உன்னோட செல்ல மருமக முத்துப்பாண்டி வந்ததும் இந்த வீட்டுக்கு திரும்பி சந்தோஷமா வந்துடுவா பாரு.
ஏண்டி
நிஜமாவா சொல்றீன்னு பாக்கியம் கேட்குறாங்க. ஆமாமா, புருஷன் வந்ததுக்கு அப்புறம் அவன் அந்த வீட்லயே இருக்கிறதுக்கு அவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, பாண்டி வந்ததும் எஸ்கேயும் வந்துட போறாங்கிறாங்க. அப்பாடா இப்பதான் மனசும் வயிறும் நிறைஞ்சிருக்கு எனக்கு போதுண்டிங்கிறாங்க பாக்கியம்.
பரணி
சரின்ட்டு அந்த தட்டை கழுவிட்டு வரலான்ட்டு அந்த பக்கமா போறாங்க.
சவுந்தர
பாண்டியும் பாண்டி அம்மாவும் சாப்பாடு மிச்சமாகுமா சாப்பிடலாமான்னு காத்து கிடக்குறாங்க. பரணி கண்டுக்காம போறதை பார்த்துட்டு ஐயா பாக்கியம்மா சாப்பிட்டாங்க போல இருக்கு, நான் வேணா போய் மிச்சத்தையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டுமாங்கிறாங்க சனியன். ஏய் சனியா பொறு பொறு, அந்த பரணி போகட்டும், அதுக்கப்புறமா நீ மிச்சத்தையெல்லாம் போய் எடுத்துட்டு வரலாம் இருடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பரணி
டிஃபன் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, இனிமே நீ எதுவும் சமைக்க வேண்டாம், நானே உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன், நீ சாப்பிடுங்கிறாங்க பரணி.
சரி
சரியில்ல பரணி, இம்புட்டு கஷ்டப்பட்டு எதுக்கு அந்த டிஃபன் பாக்ஸ் அடுக்கிட்டு இருக்க, சிவபாலன் வந்து சாப்பிட வேண்டாமா வெய்யுங்கிறாங்க.
அம்மா
இந்த சாப்பாடெல்லாம் சிவபாலன் சாப்பிட முடியாது, அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்க வீட்லயே வந்து அவன் வயிறார சாப்பிட்டு வரட்டும் சரியா, நல்லா ரெஸ்ட் எடு, எதை பத்தியும் யோசிக்காதேங்கிறாங்க. சரிடி சரி பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி பாக்கியம் அனுப்பி வைக்கிறாங்க. பரணியும் சரின்ட்டு விடுக்கு விடுக்குன்னு போயிட்டு இருக்காங்க. மிச்ச சாப்பாடு ஆகுமான்னு காத்து கிடந்த சனியன் சவுந்தரபாண்டி இவங்கெல்லாம் பரணி போறதையே பார்த்துட்டு இருந்து அம்மா போயிட்டாங்க, இருக்கிற மிச்ச சாப்பாட்டையெல்லாம் நான் போய் எடுத்துட்டு வந்துட்டுமாங்க ஐயான்னு சனியன் கேட்குறாங்க. போடா போ போ சீக்கிரமா எடுத்துட்டு வா, பசி வயிற்ற கிள்ளுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சனியனும் சந்தோஷமா பாக்கியத்தோட ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அக்கா வீட்டு சாப்பாடுனா வீட்டு சாப்பாடு தான், அதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாக்கா அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றதை கேட்டு முகஞ்சொலிச்சு பார்க்குறாங்க பாக்கியம்மா. சனியனும் போன வேகத்துல திரும்பி வந்து தலையை சொரிஞ்சுக்கிட்டு வந்து நிற்கிறாரு. அட வீணா போன சனியனை என்ன வெறுங்கையோட வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா அம்மா சாப்பிட்ட கையோட பரணி பாப்பா அம்பட்டியும் எடுத்துக்கிட்டு போயிடுச்சான், இது அம்மா தான் சொன்னாங்கங்கிறாங்க.
ஓ
ஓ கதை அப்படி போதா, இருக்கட்டும் இருக்கட்டும், அம்பட்டு பெரிய நான் பாத்துக்கிறேன் பாரு இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சவுந்தரபாண்டி
சவுந்தரபாண்டியும் சனியனும் வசூலுக்காக வெளியில வராங்க. ஒருத்தர் வந்து ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஏன் நல்லா இல்லைன்னா காசு கீது கொடுத்து எனக்கு உதவ போறியா? ஐயா உங்களை நான் பேச்சுக்காக கேட்டேங்க ஐயா, சண்முகம் என்ன பஞ்சாயத்துல வச்சு அவன் தங்கச்சியை சாரத்துல மேலதாளத்தோட வாழா வெட்டியை கூட்டிட்டு போனானமே நான் கேள்விப்பட்டேங்க ஐயாங்கிறாங்க. அவன் ஒரு வெட்டி பையன், வேலை இல்லாதவன், அவன் செய்முறை வேலை என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறியா? அவன் ஒரு பிரசிடண்ட் வேற சொல்லிக்கிறான். ஆமா உன் தங்கச்சியை கட்டி கொடுத்தா நீ இப்படி போய் வாழா வெட்டியா கூட்டிட்டு வந்து வச்சுக்குவியான்னு கேட்கறாங்க.
அது
எப்படிங்க ஐயா முடியும், கட்டி கொடுத்தவங்கோட கூட்டிட்டு வந்து நின்னா தானே நல்லது. இவனால ஒரு பிரசிடண்டா கட்டி கொடுத்த பொண்ணை மேலதாளத்தோட வாழா வெட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கானே, ஊர் விளங்குமா சொல்லு பார்க்கலாம். இந்த லட்சணத்துல இனிமே அடுத்த எலெக்ஷன்ல இவனுக்கெல்லாம் நீ ஓட்டு போடுவியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா கண்டிப்பா அவனுக்கு நான் ஓட்டு போட மாட்டேங்க ஐயாங்கிறாங்க. அங்க வாரு எப்படி எல்லாம் செஞ்சு போட்டு எப்படி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறான்னு பாருங்கிறாங்க. அந்த பக்கமா வெட்டிக்கிளியும் சண்முகமும் வண்டியில வந்துட்டு இருக்காங்க.
சண்முகம்
வந்ததும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள பார்த்து குடும்ப நலன் விசாரிக்கிறாங்க.
பாத்தியா
இவன் தங்கச்சியை வாளா வெட்டியை கூட்டிட்டு போயிட்டு ஊர்ல இருக்கிறவன் மேல எப்படி அக்கறையா பேசுறான் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அணி
அங்க பாருங்க எவ்வளவு அசிங்கப்பட்டு எப்படி நடு ரோட்டில் நின்று பேசுறாரு பாருங்கிறாங்க வெட்டிக்கிளி. அடடா கூட நிக்கிறது யாரு, கொட்டாம்பட்டியா? ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுறதுன்னு தெரியலையேங்கிறாங்க சண்முகம். டே மேஸ்திரி, என்கிட்ட இவ்வளவு நேரம் பேசினியல்ல, இதையே அப்படியே போய் அந்த வெறும்பைய சண்முகத்துக்கிட்ட கேட்பியான்னு கேட்கறாங்க. அந்த மேஸ்திரியும் ஐயா நான் போய் கேட்கறேங்க ஐயா, நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம், நான் போய் கேட்கறேன்ட்டு போறாங்க. ஐயா பிரசிடென்ட் ஐயா, என்னங்க ஐயா அநியாயமா இருக்கு, உங்க தங்கச்சியை வாழா வெட்டியா மேலதாளத்தோட உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டீங்களாமா, ஐயா சொல்லி வருத்தப்பட்டாருங்க ஐயாங்கிறாங்க. அட பாத்தியா வெட்டிக்கிளி, முதல்ல நலையுதேன்னு ஆட அழுதுதான் அந்த கதையா அவள இருக்கு. யோ மேஸ்திரி எதுவுமே தெரியாது பிரசிடென்ட் ஐயாங்கிறாங்க.
எனக்கு
அப்படியா இல்ல வெட்டிக்கிளி அந்த பிட்டு நோட்டீஸ் எடுத்து கொடு, ஐயா என்ன செஞ்சாங்கிறத அவரும் படிச்சு பாக்கட்டுங்கிறாங்க.
அவங்க
வெட்டிக்கிளி நோட்டீஸ் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தா சவுந்தரபாண்டி இலை இதை வச்சுக்கிட்டு தான் இன்னும் ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கியாங்கிறாங்க. இது மட்டும் இல்ல, அன்னைக்கு அடிச்சோமே பிளக்ஸ் அதுவும் கூட இன்னும் வீட்டுல வச்சிருக்கேன்.
அது
ஓ இன்னும் 2 கட்டு நோட்டீஸ் வச்சிருக்கேங்க ஐயா, போன பக்கமெல்லாம் எடுத்து கொடுக்கணுமில்ல, உங்க பெருமையும் அருமையும் எல்லாத்துக்கும் தெரியணுமில்ல.
இந்த
ஐயா மேஸ்திரி இந்த நோட்டீஸை படிச்சு பாரு, அவர் மூஞ்சி இதுல தெரியுங்கிறாங்க வெட்டுக்கிளி. அந்த மேஸ்திரியும் அதை படிச்சு பார்த்துட்டு சவுந்தரபாண்டியை பாக்குறாங்க.
ஐயோ
ஐயோ இவன் மேல படிச்சு பாக்குறானே, இவன் எப்படிடா சமாளிக்கிறது, இது எப்படி தடுக்கிறதுன்னு சவுந்தரபாண்டி பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு.
மேஸ்திரி
சரி நோட்டீஸை படிச்சு பார்த்தா அடப்பாவி பெரிய மனுஷன் நான் நினைச்சேன், ஆனா மருமக மேல மண்ணெண்ணையை ஊத்தி பார்த்திருக்காரு, இவரெல்லாம் ஒரு பெரிய மனுஷனாங்கிறாங்க. ஆமா அதை இங்க சொல்லாத, போய் அவர் முன்னாடியே மூஞ்சிக்கு நேரா சொல்லுன்னு சொல்றாங்க. கடைக்கு வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் இந்த நோட்டீஸை படிச்சு பாருங்க, அதோ அங்க நிக்கிறாரு அவர் தான் இந்த வேலையை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளியும் சண்முகமும் அந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க.
இன்னும் முகம்
எல்லாருமே வாங்கி வாங்கி படிக்கிறாங்க.
மேஸ்திரி
போனதும் நேருக்கு நேரா நின்று, யோ சவுந்தரபாண்டி என்ன அது, என்னது இன்ன வரைக்கும் ஐயா ஐயானே இப்ப என்ன யோன்னு கூப்பிடுறேங்கிறாங்க.
ஏ
ஆமா ஐயா உனக்கெல்லாம் என்னய்யா மரியாதை, வாழ வந்த மருமக மேல சீமான தண்ணியை ஊத்த பார்த்திருக்கியே, உனக்கு என்னய்யா மரியாதை?
வா
யோ மேஸ்திரி இவனுக்கு சொல்றது எல்லாம் நம்பாத, இவனுக்கு தான் வேலை வெட்டி இல்லாம இப்படி நோட்டீஸ் அடிச்சு ஊர் ஊரா கொடுத்துட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. யோ மேஸ்திரி அவர் சொல்றதை விட என்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்கு, வேணா இதை நம்பலினாலும் அதை காட்டுற வாங்குறாங்க வெட்டிக்கிளி. உனக்கு மட்டும் காட்டுட்டுமா இல்ல கேபிள் டிவி கொடுத்து ஊரெல்லாம் காட்டுட்டுமான்னு சத்தம் போட்டு வெட்டிக்கிளி கேட்கறாங்க. சவுந்தரபாண்டிக்கு பக்கத்துல நின்றவங்க கேட்கறாங்க, யோ என்னய்யா பெரிய மனுஷன் நீ, வாழ வந்த மருமகளை கொல்ல பார்த்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அடைச்சி அப்படின்னு காரி துப்புறாங்க.
நோட்டீஸ்
படிச்சவங்க எல்லாரும் காரி துப்புறாங்க. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா ஐயா ஊருக்குள்ள நடமாடுறேன்னு கேட்டுட்டு இருக்கும்போது, டேய் சனியா இங்க இருந்தா நம்மளுக்கு ஆபத்துடா, வா இங்கிருந்து போயிடலாங்கிறாங்க. ஐயா இன்னும் வசூல் பாக்கி இருக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் வந்து பாத்துக்கலாம், வா வா வான்னு கூட்டிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி. கேள்வி கேட்டதும் அந்த சவுந்தரபாண்டி ஓட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இருந்தாலும் நீ உன் தங்கச்சியை கூட்டிட்டு போனது தப்பு தான்ப்பா, அந்த முத்துப்பாண்டி வர வரைக்கும் பொறுத்திருந்து இருந்திருக்கலாமேங்கிறாங்க.
யோ
எல்லாருமே சேர்ந்து கோவத்துல சீமனை தண்ணி ஊற்றி கொளுத்து பார்ப்பாங்க. அவங்கள திருத்துறதா நம்ம வேலையா? இதுவே உன் வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தா போனா போகுது இருமா அப்படின்னு சொல்லி மத்தவங்களை எல்லாம் திருத்தி அந்த வீட்டுல உன் பொண்ணை வாழ விடுவியாங்கிறாங்க. ஐயோ அது எப்படி பெத்த பொண்ணு அப்படி விட முடியுமாங்கிறாங்க. ஓஹோ உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமாங்கிறாங்க.
நம்ம
வீட்டு பொண்ணை ஆசாசியா வளர்த்தி நல்ல முறையா பொழைப்பான்னு கட்டி கொடுத்தா அவனுங்க கொடுமைப்படுத்துவானுங்க, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? இங்க பாருங்க என் தங்கச்சி இப்படிதான் இருப்பா, என் வீட்டுல இருந்தா தான் சந்தோஷம்னா அவ இங்கேயே இருக்கட்டுங்கிறாங்க சண்முகம். புருஷனுக்கு இவ கூட வாழணும்னு ஆசையா இருந்தா திரும்ப வந்து இவளை கூட்டிட்டு போய் நல்லபடியா வாழ வைக்கட்டும், யார் வேண்டாம்னு சொல்றாங்க சண்முகம்.
ஆமா சண்முகம், உன்ன மாதிரி எல்லாருமே ஊர் உலகத்துல இருந்துட்டாங்கன்னா எந்த பொண்ணுக்குமே பிரச்சனை இல்லை, எந்த பொண்ணுக்குமே கொடுமை வராதுங்கிறாங்க.
இங்க
பாருங்க ஐயா, கேள்வி மேல கேள்வி கேட்காதீங்க. வெட்டுக்கிளி இன்னும் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கான், விட்டா உங்க குறவளையவே கடிச்சாலும் கடிச்சிடுவா. சரி நாங்க வரட்டுமா அப்படின்னு சொல்லி சண்முகம் வெட்டுக்கிளி அங்கிருந்து கிளம்புறாங்க. ரத்னா வீட்டுல சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டேபிள் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
பாருங்க.
மாமா அத்தை நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, அத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போறாங்க. ஏமா நீ சாப்பிடலையாங்கிறாங்க. இல்ல மாமா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு திருத்த வேண்டியது இருக்கு, அதை நான் போய் பாத்துக்கிறேன்ட்டு போறாங்க.
பேப்பர் கொஞ்சம்
உன் பொண்டாட்டி சாப்பிட வரலையா, ஏன் வரலைன்னு கேட்டா பசிக்கலைங்கிறா. அவ அவன் அண்ணக்கார வீட்டுக்கு போய் நல்லா ஒரு புல் கட்டி கட்டிட்டு வந்திருக்கா, அதனாலதான் அவ பசி இல்லைன்ட்டு போறாங்கிறாங்க. சரி வரலைன்னா விடுமாங்கிறாங்க வெங்கடேஷ்.
டேய்
அவன் அண்ணக்கார வீட்டுக்கு போயிருக்காளே உங்ககிட்ட சொல்லிட்டு போனாலான்னு கேக்குறாங்க. இல்லைங்கிறாங்க வெங்கடேஷ். ஏண்டா டேய், ஒன்னும் உன்னை மதிக்கணும், இல்லைன்னா என்னையவாவது மதிக்கணும். ஆனா நீ என்னடா எதையுமே கண்டுக்காம இருக்க, ஏன்டா இப்படி இருக்க, எல்லாம் கண்காணிக்கணும்டா. ஏன்டா ஒரு விஷயம் கேள்விப்பட்டியாங்கிறாங்க. எதுவுமே தெரியாதுங்கிறாங்க வெங்கடேஷ். டேய் என்னடா அங்க என்ன நடக்குதுன்னு இவளாவது சொல்லியிருக்கணும், இல்ல நம்மளாவது தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. ஏன் அதையெல்லாம் இவங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு வெங்கடேஷோட அப்பா கேக்குறாங்க. நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, எல்லாம் இவன் தெரிஞ்சுக்கணுங்க. இவன் அண்ணன் அவன் தங்கச்சி எசக்கிய போய் மேலதாளத்தோட இவன் வீட்டுக்கு வாழா வெட்டியா கூட்டிட்டு வந்துட்டானமே, அந்த விஷயம் உனக்கு தெரியாதா? இவதான் யாரும் இல்லாத அனாதை மாதிரி இவ போனா மட்டும் விரட்டி கொண்டு வந்து விட்டுறாங்க. ஆனா எசக்கிய தேர் வச்சு அழைச்சிக்கிட்டு வந்திருக்காங்கடான்னு சொல்றாங்க. ஓஹோ கதை அப்படி போயிருக்கா, சரி இருங்க இவளை இப்பவே போய் பேசிக்கிறேன்னு சொல்லி வெங்கடேஷ் நேரா ரத்னா கிட்ட போறாங்க.
ரத்னா
கிட்ட ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க. அதை படிச்சு பார்த்த ரத்னா அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாங்க. நீ ஸ்கூல்ல வேலை பார்த்ததெல்லாம் போதும், ராஜினாமா கடிதம் இதுல நீ கையெழுத்து போடுன்னு கேக்குறாங்க. வெங்கடேஷ் பிரச்சனையை ஆரம்பிக்கிறாருன்னு ரத்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தெரியாத ரத்னா வெங்கடேஷ் கிட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் தூண்டி விட்ட அம்மா கதவு சந்தில எட்டி பாக்குறாங்க. ரத்னா மாமியார்கிட்டையும் புருஷன்கிட்டையும் போராட முடியாம சாவ நோக்கி போறாங்க. இந்த விஷயம் சண்முகத்துக்கு தெரிஞ்சதும் எப்படி கொந்தளிச்சுக்கிட்டு வந்து ரத்னா புருஷனையும் அவங்க அம்மாவையும் எப்படி காய்ச்சி எடுக்க போறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.